மேடம், இன்னும் எவ்வளோ நேரம் இப்படியே யோசிச்சுட்டே இருக்க போறீங்க? உங்ககிட்ட போன்ல பேசினவன் மிரட்டினதா சொன்னீங்கல்ல, ஒருவேளை நம்ம ஆராதனா உயிரோட இருந்து அவன் குழந்தைய டார்ச்சர் பண்ண போறான் மேடம். சீக்கிரம் போய் என்னன்னு பாருங்க மேடம்.
சுகுணா, நான் எங்கன்னு போவேன் சுகுணா? எதை வச்சு போவேன்? நம்ம கிட்டதான் இப்போ எந்த க்ளூவும் இல்லையே.
யாரு மேடம்?
அந்த நம்பர்ல இருந்து தான் கூப்பிடுறாங்க.
அப்படியே ஸ்பீக்கர்ல போடுங்க மேடம்.
ஹலோ,
என்னம்மா ருத்ரா, நீ உண்மையாவே போலீசாமே? அப்படியா? நான் கூட நீ கோவமா பேசுறத வச்சு ஒரு பேச்சுக்கு தான் என்ன போலீசான்னு கேட்டேன்.
ஆனா இப்பதான் அந்த பூங்கொடியில அவதான் சொன்னான்.
நீ உண்மையாவே போலீஸ்ன்னு.
டேய், மரியாதையா நீ யாரு என்னன்னு சொல்லிரு. தேவையில்லாம என் கோவத்தை கிளறாத, அது உனக்கு நல்லதில்ல.
ஏ ருத்ரா, நான் கோவப்பட்டா என்ன நடக்கும்னு நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இதுக்கப்புறமும் நீ கோவப்படுறது உன் இஷ்டம் தான்
ஆமா, நீதான் போலீஸ் ஆச்சே. இந்நேரம் நான் பேசுற இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பியே, இன்னும் பண்ணலையா? இதுக்கப்புறம் நீ என் நம்பரை ட்ரேஸ் பண்ண நினைச்சாலும் உன்னால நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவே முடியாது. நான் இப்ப சென்னையில இருப்பேன், நாளைக்கு கேரளால இருப்பேன், அதுக்கு அடுத்த நாள் ரஷ்யா, சிங்கப்பூர்
அப்படின்னு மாறிக்கிட்டே இருப்பேன்.
ஒவ்வொரு நாளும் இல்ல, ஒவ்வொரு 10 செகண்டுக்கும் என்னோட இந்த போன் லொகேஷன் மாறிக்கிட்டே இருக்கும்.